ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் காமிக ஏகாதசி எப்பொழுது? அன்று இந்த ஆறு விஷயங்களை செய்வதன் மூலம் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் பற்றிய தகவல்களை இன்று காணலாம். காமிக ஏகாதசி தட்சிணாயக் புண்ணிய காலத்தில் வரும் முதல் ஏகாதசி. இது பெருமானின் அருளை பெறுவதற்கான ஒரு முக்கிய ஏகாதசிகளில் ஒன்று. இந்நாளில் நாம் செய்யும் எளிய பரிகாரங்கள் கூட நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் பலவற்றை முற்றிலும் நீக்கும். எப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் நம்பிக்கையுடன் இந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலம் நிச்சயம் பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் சுக்லபட்சம் மற்றும் கிருஷ்ணபட்சத்தின் பதினோராவது நாளில் ஏகாதசி வருகிறது. ஆடி மாதத்தின் தேய்பிறையில் வரும் ஏகாதசி காமிக ஏகாதசி. இது சவான் மாதத்தில் வருகிறது. இந்நாளில் விஷ்ணுவை வழிபட்டால் நல்லதே நடக்கும். ஏகாதசி விரதம் இருந்தால் பாவங்கள் நீங்கும், விருப்பங்கள் நிறைவேறும், ஆன்மீகத்தின் நாட்டம் அதிகமாகும். கிருஷ்ணர் யுதிஷ்டருக்கும் வசிஷ்டர் திலீப் மன்னருக்கும் இந்த ஏகாதசியின் சிறப்பை சொன்னதாக புராணங்களில் உள்ளன. இந்த ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி காமிக ஏகாதசி வருகிறது. அன்றைய தினம் சில பரிகாரங்களை செய்தால் கஷ்டங்கள் நீங்கும். ஜூலை இருபதாம் தேதி காலை பதினோரு இருபது மணிக்கு துவங்கி ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி காலை எட்டு ஐம்பத்தாறு மணி வரை ஏகாதசி திதி உள்ளது. ஆனால் ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஜூலை இருபதாம் தேதி காலை துவங்கி ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி பகல் பொழுதிற்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாம். காமிக ஏகாதசி அன்று செய்ய வேண்டிய ஆறு பரிகாரங்கள். தீபம் ஏற்றுதல். காமிக ஏகாதசி அன்று விஷ்ணுவுக்கு நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றலாம். பத்ம புராணத்தின்படி இப்படி செய்தால் பித்ருலோகத்தில் உள்ள முன்னோர்கள் சந்தோஷப்படுவார்கள், அவர்களின் ஆசி கிடைக்கும், வீட்டில் அமைதி நிலவும். துளசி பூஜை. ஏகாதசி அன்று துளசி செடியின் அடிப்பகுதியில் கொஞ்சம் மண்ணிடவும். பிறகு விளக்கு ஏற்றி துளசி தாயை வணங்கவும். இப்படி செய்தால் பாவங்கள் நீங்கும், சந்தோஷம், செல்வம், ஆசீர்வாதம் கிடைக்கும், வீட்டில் ஒற்றுமை ஏற்படும். துளசி மஞ்சரி வழிபாடு. பத்ம புராணத்தின்படி காமிக ஏகாதசி அன்று துளசி மொட்டுக்களை, அதாவது மஞ்சரி வைத்து விஷ்ணுவை வழிபட்டால் முந்தைய ஜென்மம் பாவங்கள் நீங்கும், ஆன்மீக ஞானம் மற்றும் மோட்சத்திற்கான பாதையை அடையலாம். மேலும் வீட்டில் அமைதி நிகழும். புனித நூல்களை படித்தல். காமிக ஏகாதசி அன்று கிருஷ்ணரின் லீலையை படிக்கலாம். விஷ்ணுவின் சகஸ்ரநாமம் மற்றும் விஷ்ணு சாலிசா படிக்கலாம். இப்படி செய்தால் மோட்சம் கிடைக்கும், பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடலாம், முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும்.
சிவனுக்கு அபிஷேகம். காமிக ஏகாதசி சதுர்மாதத்தின் முதல் ஏகாதசி. இது சவான் மாதத்தில் வரும். எனவே இந்நாளில் விஷ்ணுவை வழிபடும் பொழுது சிவனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது நல்லது. இப்படி செய்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும், செல்வம் பெருகும், விஷ்ணு மற்றும் சிவன் இருவரின் ஆசீர்வாதமும் கிடைக்கும், வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், தடைகள் நீங்கும். லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்க காமிக ஏகாதசி அன்று மஞ்சள் கலந்த நீரை தெளித்து ஸ்வஸ்திக் சின்னத்தை வரையவும். இப்படி செய்தால் லட்சுமி தேவியின் ஆசி கிடைக்கும், செல்வம் பெருகும், பணப்பிரச்சனை தீரும், புதிய வாய்ப்புகள் வந்து சேரும், பாவங்கள் நீங்கும், கெட்ட சக்திகள் விலகும், வாழ்க்கை சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த ஆறு பரிகாரங்களை காமிக ஏகாதசி அன்று முழு மனதுடன் செய்தால் உங்கள் வாழ்க்கை பாதை மாறும்.